வாய்ப்பு அமைய போகுதுன்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உலகத்திலேயே பெண்களுக்கான ஆட்சி நடத்துற ஒரே ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்யறதுதான் எல்லா மாநில முதலமைச்சர் கடைபிடிக்கிறாங்களோ ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னும் ஒரு முறை பிரதமரா வந்தா நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமரா வந்தா நாடு நாசமாயிரும், வீடு வீதிக்கு வந்துடும், பிள்ளைங்க நிலைமை மோசமாயிரும் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாரு. பதினஞ்சு ரூபா கூட கொடுக்காம ஏமாத்துறாரு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கலைஞர் கலைஞர் பெத்த புள்ள மு க ஸ்டாலின் சொன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு, ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுத்துட்டாரு, பிள்ளைக்கு பணத்தை கொடுத்துட்டாரு, நம்ம பையனுக்கு கொடுக்க போற எல்லாம் கொடுத்துட்டாரு. ஆனா மோடி சொன்ன ஒன்னாவது செஞ்சிருக்கிறாரான்னு ஜக்கம்மா கேட்கிறா, ஜக்கம்மா கேட்கிறா. மோடி சொன்ன பதினஞ்சு லட்சம் ரூபா ராமத்தை போட்டாரு, வடை சுட்டாரு. மோடி சொன்ன எய்ம்ஸ் காலேஜ் வரல ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி சொன்னாரு நான் ஆட்சிக்கு வந்தது வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்ட்டு, ஒருத்தருக்கு கூட வேலை கொடுக்கல. மோடி சொன்னது எதுவுமே செய்யாம இருக்கிறவர் தான் மோடின்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடிக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னு கேட்டீங்கன்னா கேஸ் விலைய ஏத்தணும். மோடிக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம வீட்டு புள்ள படிக்க கூடாது, நம்ம வீட்டு புள்ள வேலைக்கு வரக்கூடாது. மோடிக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஏழை ஏழையாவே இருக்கணும், மேல வந்துடக்கூடாது. மோடியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் அடிமையாக இருக்கணும். இதுதான் மோடியுடைய சித்தாந்தம்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலினுடைய சித்தாந்தம் அப்படி கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சித்தாந்தம் அப்படி கிடையாது. அமைச்சர் உதயநிதி சித்தாந்தம் அது கிடையாது. அமைச்சர் செஞ்சி மஸ்தானுடைய சித்தாந்தம் அது கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்ம பெண்களுடைய வறுமையை போக்கணும், ஏழ்மையை போக்கணும்னு தான் மாசம் ஆயிரம் ரூபாய் தராரு தவிர வேற எதுக்கும் கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்ம வீட்டு புள்ள ஆயிரம் ரூபாய் காலேஜ் போகும்போது கொடுக்கறது எதுக்குன்னு கேட்டா, நம்ம வீட்டு புள்ள அவசரத்துல ஒரு நோட்டு புத்தகம் வாங்கணும், ஒரு பென்சில் வாங்கணும், பஸ்ஸுக்கு வேணும், அப்பா அம்மா கிட்ட நினைச்ச நேரத்துல காசு இருக்காது அப்படிங்கறத தெரிஞ்ச ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்ம வீட்டு பிள்ளைக்கு படிக்கணும்னு கொடுத்திருக்கிறாரு. சரி, பொட்ட பிள்ளைக்கு மட்டும் கொடுக்கிறாங்களே, பையனுக்கு இல்லையே, பையனங்கள்லாம் ஏக்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்கன்னு தெரிஞ்ச முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இனி அந்த பையன்களுக்கு காலேஜுக்கு போகும்போது மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்னு அறிவிச்சிருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அது மட்டும் இல்லாத இங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கப்படும், குடிசை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கும்ட்டு எட்டு லட்சம் எட்டு லட்சம் வீட்டை கட்டி கொடுக்கப்படும், அது உடனே கட்டி கொடுக்கப்படும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே இங்க சேர்மன் உங்களுடைய நகரமன்ற தலைவர் அமைச்சருடைய மகன் இங்க உங்ககிட்ட சொல்லும் போது சொன்னாரு, இதோ உங்க வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி கொடுத்தாச்சு, எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பைப்பு தனியா போட்டு இருக்கிறோம்ட்டு. என்ன சொல்ல போனோம்னா ஜக்கம்மா பிறந்தது சேலமா இருக்கலாம், ஜக்கம்மா பிறந்தது வளர்ந்ததெல்லாம் சேலமா இருக்கலாம். ஆனா ஜக்கம்மா செஞ்சியில பிறக்கலையேன்னு எனக்கு கவலையாக இருக்கு. காரணம் என்னன்னா, குடத்தை தூக்கி எல்லாம் வீதிக்கு போற சூழ்நிலையை மாத்தி நீ வீதிக்கு போகனா உங்க வீட்டுக்கே தண்ணி வரும்ட்டு இங்க அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தல தளபதியுடைய ஆலோசனையில செஞ்சிருக்காரு. அது ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இதோ உங்களுக்கு வராத ஒரு குட்டைன்னு இருக்கக்கூடிய இடத்துல பட்டா வர முடியாத இருக்கக்கூடிய இடத்தை அந்த சட்டத்தை உடைக்கிறதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முயற்சிக்கிறார், உதயநிதி முயற்சிக்கிறார், இங்க செஞ்சி மஸ்தான் முயற்சிக்கிறார். நகரமன்ற தலைவர் உங்களுக்கு பட்டா வாங்கி தராம நான் ஓய போறதுன்னு சொல்றார். இப்படிப்பட்டவர்கள் நமக்கு தேவையா? நம்மளை அழிக்கிறதுக்கு நினைக்கிற மோடி தேவையா? ஜக்கம்மா கேட்கிறா, ஜக்கம்மா கேட்கிறா. தப்பித்தவி இன்னொரு முறை மோடியோ அல்லது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக யார் வந்தாலும் நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஜக்கம்மா உங்ககிட்ட சொன்னதை நீங்க உங்க சொந்த பந்தத்துக்கிட்ட, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, உங்க பக்கத்து ஊரு பக்கத்து மாவட்டம் எங்கெல்லாம் இருக்காங்களோ வர தேர்தல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவருக்கு ஓட்டு போட்டா மட்டும்தான் நாடு நல்லா இருக்கும், நம்ம வீடு நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக ஒருத்தர் செயல்பட்டாலும் அவங்க குடும்பத்தை அவங்களே குழி தோண்டி புதைக்கிறதுக்கு சமம்னு நான் சொல்லல, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.